அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக ஆஞ்சநேயர் பார்க்கப்படுகிறார். சர்வ மங்கள காரியானுகூலம் என்ற ஆஞ்சநேயர் வழிபாட்டின் பலனை குறிப்பிடுவார்கள். அதாவது தன்னை வழிபடும் பக்தர்கள் அனைவருக்கும் தன்னிடம் உள்ள எல்லா ஆற்றல்களையும் கொடுத்து மனதில் வலிமையை ஏற்படுத்துவர் ஆஞ்சநேயர் ஆவார். இதுவே ஆஞ்சநேயர் வழிபாட்டின் முக்கியத்துவமாக பார்க்கப்படுகிறது. ஆஞ்சநேயர் வாயு புத்திரன் என்பதால் அவர் காற்றோடு காற்றாக கலந்து எங்கும் எங்கும் நிறைந்து நம்மை காப்பதாக கூறப்படுகிறது. பலவிதமான தோற்றங்களில் காட்சியளிக்கும் ஆஞ்சநேயர் தலம், மூர்த்தி, தீர்த்தம் என்ற மூன்று வகைகளும் வரப்பிரசாதமாக இருந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். ஆஞ்சநேயர் சேவை செய்வதற்காகவே அவதாரம் எடுத்தவர். மகாவிஷ்ணு ராமாவதாரம் எடுத்தபோது அவருக்கு சேவை செய்வதையே தன்னுடைய உயிர் மூச்சாக கொண்டு ஆஞ்சநேயர் வாழ்ந்து வந்தார். இதனால் தான் ராமபிரானுக்கு எங்கெங்கு ஆலயம் இருக்கிறதோ அங்கெல்லாம் ஆஞ்சநேயருக்கென்று தனி சன்னதி அமைக்கப்பட்டிருக்கிறது. இதை தவிர ஆஞ்சநேயருக்கு என்றே தனியாக கோவில்களும் இருக்கின்றன. ராமாவதாரம் நிறைவு பெற்ற போதிலும் கூட ஆஞ்சநேயர் இன்னமும் சிரஞ்சீவியாக இருப்பதாக பக்தர்கள் நம்புகிறார்கள். அதனால்தான் ராமாயண சொற்பொழிவுகள், ராம கீர்த்தனம் ஆகியவை எங்கு நடந்தாலும் அங்கெல்லாம் ஆஞ்சநேயர் அமர்ந்திருப்பதாகவும் ஸ்ரீராம தியானத்தில் தன்னை அர்ப்பணித்துக் கொள்ளுவதாகவும் கூறப்படுகிறது. அதே போல ராமநாமம் எங்கெல்லாம் கேட்கிறதோ அங்கெல்லாம் நிச்சயமாக ஆஞ்சநேயர் இருப்பார் என்று கூறப்படுகிறது. அந்த வகையில் யார் ஒருவர் ராமநாமத்தை ஜெபிக்கிறாரோ அவர்களிடம் ஆஞ்சநேயர் நெருங்கி விடுவார் என்பது மறுக்க முடியாத உண்மையாகும். இறை அவதாரங்களில் ஆஞ்சநேயருக்கு மட்டுமே இந்த தனி சிறப்புகள் இருக்கின்றன. எனவே வைணவ தலங்களுக்கு வழிபட செல்லும் போது மறக்காமல் ஆஞ்சநேயரை வழிபட வேண்டும். ஏனென்றால் ஆஞ்சநேயர் வழிபாட்டின் ஒவ்வொரு விஷயத்திலும் அர்த்தங்கள் இருக்கின்றன. பெரும்பாலும் பார்த்தா ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாற்றித்தான் வழிபாடு செய்வது வழக்கமாக இன்றும் இருந்து வருகிறது. எப்பொழுதுமே ராமருக்கு சேவை செய்து கொண்டிருந்த ஆஞ்சநேயருக்கு களைப்பு ஏற்படக்கூடாது என்பதற்காக உளுந்து தானியத்தில் அஞ்சனா தேவி வடை தயாரித்து கொடுத்ததாக கூறப்படுகிறது. இதனால் தான் ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாற்றும் பழக்கம் ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அதே போல வெற்றிலை மாலை வழிபாடு, எண்ணெய் காப்பு, அலங்காரம் ஆகியவையும் பக்தர்களால் ஆஞ்சநேயருக்கு செய்யப்படுகிறது. இலங்கை அசோக வனத்தில் தன்னை சந்திக்க வந்த அனுமனை வாழ்த்தி அருகில் இருந்த வெற்றிலையை பறித்து சீதை மாலையாக அணிவித்தார் என்று கூறப்படுகிறது. அன்று முதல் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை அணிவிப்பது வழக்கமாக இருந்து வருகிறது. அதே போல ராமரின் ஆயுள் பலத்துக்காக நெற்றியில் செந்தூரம் பூசுவதாக சீதா தேவி கூறியதை கேட்ட ஆஞ்சநேயர், என் பிரபு ராமனின் ஆயுள் கூடுமென்றால் நானும் உடல் முழுவதும் செந்தூரம் பூசிக்கொள்வேன் என்று செந்தூரம் பூசிக்கொண்டாராம் ஆஞ்சநேயர். இதிலிருந்தே ஆஞ்சநேயருக்கு செந்தூரம் பூசி வழிபடும் பழக்கமும் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது.
சனி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் ஸ்ரீராம ஜெயம் கூறி ஆஞ்சநேயருக்கு செந்தூரம் சாற்றி வழிபட்டால் பலன்கள் அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறது. அதேபோல ஆஞ்சநேயருக்கு வாலில்தான் சக்தி அதிகம் என்பதால் வாலில் சந்தனம், குங்குமம் பொட்டு வைத்து 48 நாட்கள் வழிபாடு செய்து வந்தால் உரிய பலனை பெறலாம். இது நவகிரக வழிபாட்டுக்கு நிகரானதாக கூறப்படுகிறது. அதேபோல மனதில் தாங்க முடியாத அளவுக்கு வேதனைகள் இருந்தால் ஆஞ்சநேயரின் சிறப்புகளை கூறும் சுந்தரகாண்டத்தை படித்தால் துன்பங்கள் தூசியாக பறந்துவிடும் என்று கூறப்படுகிறது. அவரை நினைத்தாலே புத்தி வரும், பக்தி வரும், புகழ் வரும், செல்வம் வரும், மன உறுதி வரும், வீரம் வரும். அனைத்திற்கும் மேலாக அவர் கடும் பிரம்மச்சரியத்தை கடைபிடித்தால் நம் மனதில் ஒரு நொடி கூட தேவையில்லாத உணர்வுகள் வரவே வராது என்று கூறப்படுகிறது. ஆஞ்சநேய விரதத்தை கடைபிடித்தால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும் என்றும் சொல்லலாம். எதிரிகளின் தொல்லைகளிலிருந்து நீங்கி வெற்றிகள் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. உறவினர்களுக்கிடையே நட்பு அதிகரிக்கும். இதன் மூலமாக குபேரனுக்கு இணையான வாழ்வை பெறலாம் என்றும் சொல்லப்படுகிறது. தினமும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று ஆஞ்சநேயரை வழிபட்டு வந்தால் வெற்றி மீது வெற்றி கிடைக்கும் என்று சொல்லலாம். 13 முடிச்சுள்ள அனுமன் விரத கயிறை கையில் கட்டி கொண்டால் உங்களது எல்லா முயற்சிகளையும் தடையின்றி நிறைவேறும் என்று கூறப்படுகிறது. ஆஞ்சநேயரின் சன்னதி முன்பு நின்று அவரது மூல மந்திரத்தை 9 தடவை சொல்லி வழிபட்டு வந்தால் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. அதே போல கடுமையான வியாதிகள் குணமாகும் என்றும் கூறப்படுகிறது. ஆஞ்சநேயரை யார் ஒருவர் மனதார பூஜை செய்கிறாரோ அவருடைய மனம் தெளிவடைகிறது. அவரால் சிறந்த முடிவுகளை எடுக்க முடியும் என்று சொல்லலாம். ஆஞ்சநேயரின் தீவிர பக்தராக மாறிவிட்டால் ஆஞ்சநேயரின் முழு பலமும் அவருக்கு வந்துவிடும் என்பது ஐதீகமாக கூறப்படுகிறது. எனவே பெருமாள் ஆலயத்தில் வழிபாடு செய்யும் பொழுது ஆஞ்சநேயரை மனதார வேண்டிக் கொண்டால் யாராலும் சாதிக்க முடியாத காரியங்களையும் சாதிக்க வல்லவரான ராமதூதரே, கருணை கடலே, பிரபுவே, என்னுடைய எல்லா முயற்சிகளையும் வெற்றி தந்து சாதித்து தாருங்கள் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். ஆஞ்சநேயரின் மனம் உருக உருக நம்மை பிடித்த தோஷங்களும் கரைந்துவிடும் என்றும் கூறப்படுகிறது. ஆஞ்சநேயர் பணிவின் அணிகலனாகவும், ராஜதந்திரத்தில் சாமர்த்தியசாலியாகவும், வாக்கு துவாரயத்தில் வல்லவராகவும், வீரத்தில் நிகர் இல்லாதவராகவும் விளங்கி வருகிறார் என்று சொல்லலாம். அவரை வழிபட்டால் இத்தனை சிறப்புகள் அனைத்தும் நிச்சயமாக நமக்கும் வந்து சேரும். நினைத்த காரியங்கள் வெற்றி பெற, நோய்கள் தீர, பயம் விலக, தீய சக்திகளின் பிடியிலிருந்து விடுபட வழிபட வேண்டிய ஒரே கடவுள் ஆஞ்சநேயர் ஆவார். ராம சேவை, ராமபக்தியை உயிர் மூச்சாக கொண்டு வாழக்கூடிய ஆஞ்சநேயரை முறையாக வழிபடுபவர்களுக்கு அனைத்து விதமான நலன்களும் ஏற்படுகிறது.
ராம பக்திக்கும் சேவைக்கும் எடுத்துக்காட்டாக திகழக்கூடிய ஆஞ்சநேயரை சிவபெருமான் ருத்ர அவதாரமாக கருதப்படுகிறார். திருமால் ராமராக அவதாரம் எடுத்தபோது அதில் தாங்களுக்கும் ஒரு பகுதியாக இருக்க வேண்டும் என்று நினைத்து ராம சேவையில் தங்களையும் ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும் என அனைத்து தெய்வங்களும் தேவர்களும் விரும்பியதாக கூறப்படுகிறது. இதன்படியே மகாவிஷ்ணு ராமனாக, மகாலட்சுமி சீதா தேவியாகவும், ஆதிசேஷன் லட்சுமணனாக அவதரித்தனர். அதே போல சிவபெருமான் ஆஞ்சநேயராக அவதரித்து சேவை செய்தார் என்று கூறப்படுகிறது. எனவே ஆஞ்சநேயரை வழிபடுவதன் மூலமாக சிவபெருமானையும் பெருமாளையும் சேர்ந்து வழிபட்ட புண்ணியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகும். ராமாவதாரம் முடிந்து திருமால் வைகுண்டம் திரும்பும் போது ஆஞ்சநேயரையும் தன்னுடன் வருமாறு அழைத்தார். கிடைப்பதற்கு அரிய வைகுண்ட பதவியை தருவதாக திருமால் கூறியும் அதை மறுத்துவிட்டார் ஆஞ்சநேயர். எங்கேயும் ராமநாமம் ஒலிக்கிறதோ அங்கெல்லாம் தான் நான் இருப்பேன் என்று ராமசேவையை தொடர போவதாக கூறிவிட்டார் ஆஞ்சநேயர். சிரஞ்சீவி வரம் பெற்ற ஆஞ்சநேயர் எங்கெல்லாம் ராமநாமம் சொல்லப்படுகிறதோ அங்கெல்லாம் தானாக விரும்பி வந்து அமர்ந்து ராமநாமத்தை தானும் சொல்லுவதுடன் அதை சொல்லும் பக்தர்களுக்கும் அருளை வாரி வழங்கி வருகிறார். ஆஞ்சநேயரை வழிபடுவதற்குரிய நாளாக சனிக்கிழமை பார்க்கப்படுகிறது. சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயரை விரதம் இருந்து வழிபாடு செய்வதால் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும் என்று கூறப்படுகிறது. விரதம் இருக்கும் நாளில் ஒருவேளை உணவை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த உணவில் உப்பு, காரம், எண்ணெய் சேர்க்காமல் எடுத்துக்கொள்ள வேண்டும். பகல் முழுவதும் வீட்டில் இருந்து ராமநாமம், ஸ்ரீ ராம ஜெயராம ஜெய ஜெய ராமா ஆகிய மந்திரங்களை, அனுமன் கவசம், அனுமன் சாலிசா போன்றவற்றை பாராயணம் செய்வது நல்லது. மாலை நேரத்தில் அருகில் உள்ள ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். விரதம் முடிந்ததும் மறுநாள் காலை நீராடி பூஜை செய்து நெய்வேத்தியமாக படைத்து விரதத்தை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். ஆஞ்சநேயரை வீட்டில் பூஜை செய்யும் பொழுது பக்தர்கள் தனித்தனியாக ஒரு பூஜை அறையில் பூஜை செய்ய வேண்டும். பூஜை அறையில் ஆஞ்சநேயரின் படத்தையோ அல்லது சிலையோ வைத்து கொண்டு துளசி இலைகள், தீர்த்தம், சுவாமிக்கு பிடித்தமான நெய்வேத்திய பொருட்கள் அனைத்தையும் படைத்து வழிபட வேண்டும். ஆஞ்சநேயருக்கு பூஜை செய்யும் போது உடலையும் உள்ளத்தையும் சுத்தமாக வைத்திருப்பது மிக மிக அவசியமாகும். பூஜை அறை எப்பொழுதுமே தெய்வீக மனம் வீசும்படி வைத்திருக்க வேண்டும். வீட்டில் ஆஞ்சநேயர் படத்தின் முன்பு அமர்ந்து அனுமன் சாலிசா துதியை பாராயணம் செய்வது நல்லதாகும். சனிக்கிழமைகளில் தொடர்ந்து பாராயணம் செய்து வந்தால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும் என்று கூறப்படுகிறது. தொடர்ந்து ஒரு மண்டலம் பாராயணம் செய்து வந்தால் தடைப்பட்ட திருமணம் உட்பட அனைத்து சுபகாரியங்களும் நிறைவேறும் என்று கூறப்படுகிறது.
ராமநாத வழிபாடு ராமர் பெயரை மனதில் சொல்லி வணங்குவதே ராமநாத வழிபாடு என்று சொல்லப்படுகிறது. இந்த முறையில் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது மிக நல்ல பலன்களை பெற்றுத்தரும். வெண்ணெய் காப்பு அனுமனுக்கு வெண்ணெய் காப்பு சாற்றி வழிபட்டால் சாற்றிய வெண்ணெய் உருவதற்குள் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி நினைத்த காரியங்கள் கைகூடும் என்றும் கூறப்படுகிறது. மாலை சனிக்கிழமையன்று மாலையை சாற்றி அனுமன் கவசம் படித்தால் எதிரிகள் பயம் நீங்குவதுடன் தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் இனிதே நிறைவேறும். அமாவாசை நாளில் ஆஞ்சநேயரை வழிபட அவரது அருள் முழுமையாக கிடைக்கும். மாலையை ஆஞ்சநேயருக்கு சாற்றி வழிபட்டால் சனீஸ்வரனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்தும் குறையும். காரிய தடைகள் அனைத்தும் நீங்க வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் எலுமிச்சை மற்றும் வடமாலை சாற்றி வழிபட வேண்டும். செந்தூரம் மற்றும் காகித மாலையே செந்தூரம் பூசி ஸ்ரீ ராமஜெயம் எழுதிய காகித மாலையும் அணிவித்து வந்தால் அனுமனின் அருள் முழுமையாக கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.